வணக்கம் ஒலிவாணன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு சார் உங்களை மீட் பண்ணி. That is நம்ம ரெக்கார்டிங் செஷனும் கொஞ்சம் தள்ளி போச்சு. ரொம்ப பிஸியா இருக்கீங்களோ?
ஆமாங்க, இதுவும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற அந்த செயற்கை நுண்ணறிவு குறித்து தான் ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டம் ஒண்ணு, திட்ட வரைவுக்காக வந்து நான் ஒரு பதினைந்து பதினைந்து நாளா வந்து ஒரு குழுவோட இணைஞ்சு செஞ்சோம்.
ம்
ஒரு வகையில வந்து எனக்கு அது புதுசா கத்துக்கக்கூடிய ஒரு அனுபவங்களும் கத்துக்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதன் வழியாக வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து இன்னைக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்துக்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம்
நீங்க கூட லிட்ரரி ஏஜென்டா பிஸியா இருந்தீங்க என கேள்விப்பட்டேன்.
ம் ம் ஆமாங்க sir, I had a two week training program இங்க அண்ணா சென்டினரி லைப்ரரியில. So I was really held up. அது ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ். அதை பத்தி நாம அப்புறம் பேசலாம் சார். இப்போ we are nearing towards end of twenty twenty four. Twenty twenty five நாம எப்படி இருக்கணும், நாம எந்த வகையில எதுலெல்லாம் நாம நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் குள்ள நுழையணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த பிப்டீன் டேஸ்ல நம்ம டெஃபினட்டா நிறைய வளர்ச்சிகள் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம்
நம்ம பேசலையே தவிர நான் அதுக்கான தினம் நான் அதுக்காக கொடுக்குற நேரத்தை கொடுத்துட்டு தான் இருந்தேன். கடந்த சில நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமா வந்து நிறைய இதற்கான வந்து காணொலிகள் பல உலகத்தில் இருக்க உயர்ந்த பல்கலைக்கழகங்கள் வந்து உரையாற்றுபவர்கள், இதனுடைய நிபுணர்கள், அறிஞர்கள் எல்லாம் பேசும்போது இப்ப எல்லாருமே ஒருமித்த குரல்ல தான் ஒண்ணு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அதாவது செயற்கை நுண்ணறிவினுடைய தாக்கம் வந்து மிக பெரிய அளவுல இருக்குங்கிறது வந்து எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
ம்
ரெண்டாவது, எதிர்பார்த்ததை விட மிக அதிக வேகத்தில் வந்து வரக்கூடும் என்பதற்கும் உறுதி செய்யறாங்க. அதுதான் நம்ம சமீபத்துல கூகுளும் சரி, ஓப்பன் ஏஐயும் சரி, மைக்ரோசாஃப்ட் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து வேக வேகமாக தன்னுடைய அடுத்த ப்ராடக்டை வந்து முன்னால கொண்டு வராங்க.
ம்
அதனால இரு ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு இருபத்தஞ்சு இந்த முதல் கால் நூற்றாண்டு அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வந்து இப்ப எல்லா விதத்திலையும் வந்து பெரிய மாற்றங்கள் உண்டாக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா வந்து எச்சரிக்கைகள்லாம் கூட சில பேர் மணி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
நீங்க செலவுகளை வந்து குறைத்துக் கொள்ளுங்கள், அதிகமாக கடன்கள் வாங்கிறாதீங்க, ஏன்னா இனி எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து வரத்தான் செய்யும் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ பயமுறுத்தணும்னு நினைக்கவே வேண்டாம்.
ம்
ஏன்னா இப்ப இருக்கிற தகவல்கள் படி நானும் ஒரு பதினைந்து நாட்களாக இதுல வந்து ஒரு சில திட்டங்களை எல்லாம் நாங்க செய்யும் போது நாங்க கத்துக்கிட்டது என்னன்னா, இந்த செயற்கை நுண்ணறிவுல வந்து மனிதர்களுடைய இது வந்து அதிகமா இருக்கும். மனிதர்களுடைய அவர்களுடைய அவர்கள் இல்லாம புறக்கணிச்சுட்டு இதால செய்ய முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து மனிதர்கள் இப்ப சமீபத்துல வந்து டிராஸ்கி மருது ஐயா அவர்கள் வந்து பேசும்போது கூட சொன்னாங்க, நாங்க ரெண்டு மூணு மாசத்துல செய்யற வேலையை இன்னைக்கு ஒரு ஏழு நிமிடத்துல வந்து ஓவியங்கள் வரைகிறோம் அப்படின்னாரு.
ம் ம் ம்
அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, இது எங்களுக்கு வந்து ஒரு டூல், அவ்வளவுதான். மற்றபடி நாங்க புதுசு புதுசா நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வர முடியும். நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஸ்பியர்ஸ்லாம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து இது நம்ம கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. ஆகவே வந்து இது ஒன்றும் நமக்கு நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கு, நமக்கு வராது அப்படின்னு நினைச்சிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது ஆபத்து. நாம வந்து எவ்வளவு வேகமாக இதை வந்து தெரிஞ்சுக்கிறோமோ, இதை பயன்படுத்திக்கிறோமோ, நம்ம எம்பவர் பண்ணிக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து நமக்கு வந்து இது பயனளிக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப உண்மை சார். அதாவது மனிதர்களை ஒதுக்கி வச்சுட்டு ஏஐ வச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் செய்ய போறோம்ன்றது கிடையாது. மனிதர்களே இதை எப்படி அடாப்ட் பண்ணிட்டு முன்னேறி போகணுங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய விஷயமே. சோ நாம ஒவ்வொரு எபிசோட்லயும் நாம இதை வலியுறுத்தி பேசிட்டே வந்துட்டு இருக்கோம். சோ இதை நோக்கி அடுத்த ஒரு நிலை பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஏஐ அடாப்ட் பண்ணி அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணி செயல்படக்கூடிய செக்டர்ஸ் எல்லாம் எதுவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? சோ அதிக அளவுல போக்கஸ் செய்ய வேண்டிய செக்டர்ஸ் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இது எல்லா எல்லா செக்டார்லயுமே இதோட இம்பாக்ட் இருக்குங்க பத்மா.
ம்
போன இப்ப நம்ம சொன்ன அந்த கருத்துக்கு கூடுதலா ஒரு உதாரணத்தையும் சொல்றேன். இப்போ அட்டானமஸ் கார்ஸ் வந்துட்டு தானாகவே கார்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு டிரைவரே இல்லாத டிரைவர்லெஸ் கார் ஓட்டக்கூடியது இன்னைக்கு வந்து அமெரிக்காலெல்லாம் மிக அதிக அளவுல பரவிட்டு வருது.
ம்
இருந்தா கூட அந்த வெறும் அந்த கார் மட்டும் ஓடி என்ன பிரயோஜனம்? அந்த காருக்குள்ள ஒரு மனிதன் உட்கார்ந்தாதான் எங்க போக முடியும்னு ஒரு இலக்கு நிர்ணயிக்க முடியும்.
ம்
அதே மாதிரிதான் செயற்கை நுண்ணறிவு தானாவே எல்லாமே செய்யும்னா கூட எங்கேயோ வந்து ஒரு ஹியூமன் இன்டர்வென்ஷன் வந்து தேவைப்படுது.
ம்
அதனால அது முக்கியம். இப்ப எந்த செக்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட இதுல இதுல விதிவிலக்கு இல்லாம எல்லா துறைகளிலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லா டொமைன்ஸ்லயுமே வந்து செயற்கை நுண்ணறிவுடைய இம்பாக்ட் பார்க்க முடியும். இருந்தாலும் ஒரு துறை, எந்த துறை வந்து அதிக அளவுல வந்து தாக்கம் ஏற்படுத்தும், ஏன்னா அது சமூகத்துக்கு வந்து மிக முக்கியமானது. மத்த எல்லா இப்போ ஒரு பதிப்பு துறை அப்படியோ இல்ல வந்து ஒரு ஃபேஷன் டெக்னாலஜியோ இல்ல ஒரு ஆர்டிஸ்ட்னா கூட என்னையோ என்னுடைய துறை இன்னைக்கு வந்து பாதிக்கலாமே தவிர, ஆனா ஒரு துறை மட்டும்தான் இந்த சமூகம், இப்ப இருக்கிற சமூகம் மட்டுமில்ல வருங்கால சமூகத்திலையுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னா அது வந்து கல்வித்துறை தான். இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ம்
என்னுடைய இந்த பதினைந்து இருபது நாள் அனுபவங்களை நாங்க போய் பார்க்கும்போது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி செயல்படும் போது ஒரு திட்டத்துக்காக நாங்க இப்ப அங்க பேசும்போதும் சரி உணர்ந்துகிட்டது, அதாவது மற்றவங்க சொல்லி சொல்லி இல்லை, நம்ம உணர்ந்துகிட்டது வந்து எந்த விஷயங்களையுமே இன்னைக்கு வந்து ஆசிரியர்கள் இல்லாமையே வந்து கத்துக்க முடியும் அப்படிங்கிறது. ஒரு இன்டெகிரல் கால்குலேஸா இருக்கலாம், இல்ல ட்ரிக்னாமெட்ரியா இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு அனலிட்டிக்கல் கெமிஸ்ட்ரியா இருக்கலாம், இல்ல தெர்மோடைனமிக்ஸா இருக்கலாம். இதெல்லாம் வந்து வகுப்பறையில வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசக்கூடியதை இன்றைக்கு வந்து ஒரு ஐந்து பத்து நிமிடங்களிலே வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பைத்தான் அப்படின்னா என்ன, அது அதை எப்படி கிரியேட் பண்றது, அது கோடிங் எப்படி எழுதுறது, அதை எப்படி பயன்படுத்துறது, இது எல்லாத்துக்குமே வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஒரே ஒரே ஒரு கிளிக்ல என்னுடைய கைபேசி மூலமாகவே அது செய்யக்கூடிய வகையில வந்து இன்னைக்கு வந்திருக்கு. ஆக நம்ம சொல்றது என்னன்னா, யார் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றால் ஆசிரியர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு மாணவர்கள் அதை அதிக அளவுல பயன்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். அதை அதை வந்து அதனுடைய முழு வீச்சையும் பயன்படுத்துறாங்களாங்கிறது கேள்வி. ஆனா இன்னைக்கு வந்து அவர்கள் அசைன்மெண்ட் எழுதுறதுல இருந்து ரிப்போர்ட் எழுதுறதுல இருந்து எல்லாத்துலயுமே முழுக்க முழுக்க வந்து அதை பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஆசிரியர்களும் கத்துக்கிட்டு இருக்காங்க. ஆசிரியர்களும் வந்து நிறைய வந்து அதுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் முழு மனதோட ஏதோ மத்த மற்ற பயிற்சியோட பத்தோட ஒன்று அப்படி இல்லாம இதுல வந்து முழு மனசோட இதை இறங்கி இறங்கும் போதுதான் அவர்கள் வந்து என்ன டீச்சிங் மெத்தடாலஜிங்கிறது சுத்தமா மாறிடும். நீங்க வகுப்பறையில போய் என்ன சொல்லி கொடுக்க போறீங்க, அதை அதை வந்து நம்ம சொல்லி கொடுக்கறத விட இன்னும் எளிமையா இன்னைக்கு வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் வந்துருச்சு. எல்லா நேரங்களையும் அதை வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது how different are we going to make in a class ரூம்ங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய கொஸ்டின். நான் நினைக்கிறது அந்த ஒரு செக்டார்ல தான்.
Okay sir, talking about education, நீங்க மாணவர் ஆசிரியர்னு சொல்லும்போது இது அடிப்படை எஜுகேஷன்ல மட்டும் இல்ல, ஈவன் இன் ரீசர்ச் லெவல்ல கூட இது வந்து பெருமளவுல ஏஐ வந்து உதவியா இருக்கும். ஸோ ரீசர்ச்ல ஏஐ உடைய இன்டென்சிட்டி, அது தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி. ஏன்னா நான் சமீபத்துல உங்களுக்கு தெரியும், நானும் என்னுடைய முனைவர் பட்டம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் வந்து முயற்சி பண்ணி முடிச்சு இந்த ஒரு வழியா வந்து வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இருந்து இருந்தாலும் இப்ப யோசிச்சு பாக்குறேன், இதே வந்து ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு செயற்கை நுண்ணறிவு வந்தா நம்ம வேகமாக கூட செஞ்சிருக்கலாம் அப்படின்னு.
ஆமா. ம்
அது நம்ம சொந்த கதையை விடும். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு வருஷம் செய்யக்கூடிய ஒரு ரிசர்ச் வந்து நான்கு மாதங்களே முடிச்சிடறாங்க.
ம்
இதை வந்து நானே வந்து இத இத வந்து அனுபவ ரீதியாக வந்து பார்த்தோம். இந்த பதினைந்து நாட்கள்ல வந்து நாங்க அதையும் வந்து யோசிச்சோம். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ரிசர்ச் ப்ராப்ளத்தை வந்து டிஃபைன் பண்றதுக்கே ஒரு ஆறு மாசம் நமக்கு ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டாக்டரல் கமிட்டியில போய் ப்ரெசென்ட் பண்றது, இதெல்லாம் it's it's a procedure. இன்னைக்கு இன்னைக்கு வந்து நீங்க நீங்க எந்த இண்டஸ்ட்ரியில என்ன செக்டார்ல என்ன நீங்க உங்களுடைய டொமைன்ல என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இப்ப நான் வந்து என்னுடைய என்னுடைய பிஹெச்டி டாபிக் வந்து எப்படி வந்து புத்தகம் வாங்குபவர்களை வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து அவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணதுங்கிறது தான் என்னுடைய ஆய்வு.
ம்
இப்போ நான் அந்த ஆய்வு முடிச்சு சப்மிட் பண்ணிருக்கிறோம், அது வந்து அவார்ட் பண்ணிருக்கிறாங்க.
ம்
ஆனா நான் என்னுடைய ஆய்வு வந்து கடைசியா நான் முடிக்க முடிச்சது வந்து இருபத்தி ஒண்ணு கோவிடுக்கு முன்னால முடிச்சது. நீங்க அந்த அந்த இடைப்பட்ட காலத்துல வந்து இந்த இந்த இரண்டு மூன்று ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா எவ்வளவோ வந்து வளர்ந்துருச்சு. இப்ப நான் நான் வந்து பண்ணதை விட இன்னைக்கு ரிலவன்ஸ் வந்து எவ்வளவு தூரத்துக்கு இருக்கும்னு எனக்கு தெரியல. அப்ப நான் இன்னும் திரும்பவும் கூட செய்யணும். இப்ப இன்னைக்கு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு மாணவர் வந்து ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப அதாவது அது பயப்பட வேண்டிய அளவுக்கு இல்லை, கம்பர்சமே இல்லை.
Just matter of few months தான் இன்னைக்கு இனிமே பிஹெச்டியே பண்ண முடியுங்கிறது. இது நான் மட்டும் சொல்லல, உலக அளவுல பல அறிஞர்கள் வந்து இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இதுல இன்னொரு ஸ்டெப் ஃபர்தரா போனோம்னா, நம்ம நிறைய ரிசர்ச் ஸ்காலர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம் பல்வேறு காரணங்கள்னால. அதுல நான் சில ரிசர்ச் ஸ்காலர்ஸோட வந்து பேசும்போது என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம், அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னா, ஆச்சரியமான விஷயம், நிறைய மாணவர்கள் ரகசியமாக இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க தன்னுடைய தன்னுடைய ரீசர்ச்சுக்கு. என்ன அதிர்ச்சியான தகவல் அப்படின்னா, அவங்களுடைய கைடுக்கு வந்து அதை பத்தி ஒண்ணுமே தெரியல. அப்சல்யூட்டா வந்து they have no knowledge about ஏன்னா அவங்க அதுக்கு தமக்கு சம்பந்தமே இல்லாத, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்பந்தமான விஷயம், எங்க டொமைனுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு இருக்கு நினைக்கும் போது அதிர்ச்சியாகவும் இருந்தது. ஆகவே வந்து this is going to change. இனிமே வந்து நீங்க வந்து நான் இதை படிக்கலையே அதை படிக்கலையேன்னு ஒண்ணுமே கிடையாது. நீங்க எந்த சப்ஜெக்டை வேணாலும் நீங்க படிக்க முடியும். உங்களுக்கு வந்து எதெல்லாம் வாழ்க்கையில கஷ்டமா இருந்து நினைக்கிறீங்களோ, இல்லெல்லாம் படிக்காம விட்டுட்டோம்னு நினைக்கிறீங்களோ, அதை கூட படிக்க முடியும். இப்போ மியூசிக்கே வந்து என்னுடைய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா தினம் காலையில வந்து இந்த மார்கழி மாசத்துக்கு அவர் மார்கழி பாடல்களை வந்து ஆண்டாள் பாசுரங்களுக்கு வந்து அவரே வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை இசையமைக்க வச்சு அவரே ஒரு காணொலி தயாரிச்சு அனுப்புனார். அந்த மாதிரி எதையுமே வந்து வித்தியாசமா நீங்க வந்து பயன்படுத்துறீங்கன்னு கூட அவரை கிண்டல் சாடினேன். பட் எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னோம்னா, இப்போ எந்த எதுலையுமே உங்களுக்கு ஒரு பின்புலம் இல்லை, இது வரைக்கும் நான் படிக்கல, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நீங்க ஒதுங்க முடியாது. இனிமே எந்த டொமைன் வேணாலும், இப்ப நான் என்ன செய்யறது அப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த டொமைன்ல வேணாலும் உங்களால போய் கத்துக்க முடியும். எப்படி யூடியூப்ல வந்து வந்ததுக்கு அப்புறம் ஐம்பது ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் சமையல் பத்தியே தெரியாத என்னை போன்றவர்கள்லாம் சமையல்ல வந்து கத்துக்கிட்டு நிபுணத்துவம் பெறுகிறோமோ, அதே மாதிரி செயற்கை நுண்ணறிவு மூலமாக நீங்கள் பல்வேறு துறைகளில் வந்து நிபுணத்துவம் பெற முடியும். அதன் மூலமாக இன்னும் சொல்ல போனா வந்து இன்னைக்கு அதான் சொல்றாங்க, இது முன்னெல்லாம் வந்து அபூர்வமாக நீங்க வந்து ஒரு ஐன்ஸ்டீனை பார்க்க முடியும், அபூர்வமா தான் தபோ தாமஸ் ஆல்வா எடிசன் பார்க்க முடியும், ஒன் இன் மில்லியன் தான் கிடைப்பாங்க, எங்கேயோ தான் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸப்ஷனலி பிரில்லியன்ட் பீப்புள் கிடைப்பாங்க. ஆனா இனி வரும் சமூகத்துல வந்து you you will see hundreds and thousands of Einsteins and Thomas Alva Edison, because the the செயற்கை நுண்ணறிவு வந்து அவர்களுடைய அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் வந்து நல்ல தீனி வழங்கக்கூடிய நிலையில் உள்ளது.
கண்டிப்பா சார். ஏன்னா உலக அளவுல இந்த ஏஐ வந்து ஒரு பெருமளவான மாற்றத்தை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா சைனால கூட பாத்தீங்கன்னா மாஸ் ப்ரொடக்ஷன்ல ஹியூமனாய்ட்ஸ் வந்து தயாரிச்சுட்டு நிறைய கம்பெனிஸ் அண்ட் ஃபேக்டரிஸ்க்கு அனுப்பிட்டு இருக்காங்க. ஆல் those humanoids வந்து மனிதர்களை மாதிரியே வேலை செய்யுது. அதாவது ஸ்டாஃப்ஸ்க்கு அசிஸ்ட் பண்றதாகட்டும், இல்ல நட்டு போல்ட்டை கரெக்டா செலக்ட் பண்ணி அந்த மிஷினை மிஷினரியை ரிப்பேர் பண்றதாகட்டும், எல்லா வேலையும் சரிக்கு சமமா செஞ்சுட்டே வருது. ஸோ இப்படி மாறி வர்ற நிலையில நம்ம நாடும் நாம இருக்கிற இந்த இடமும் அதே மாதிரி அந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் டெவலப் ஆகி முன்னேறி போகணும் அப்படின்றதுக்கு தெரியல. இன்னும் எத்தனை நாள், எத்தனை மாதம், எத்தனை வருடங்கள் ஆகும்ன்றது தெரியல.
இல்ல, இது சரியான அப்சர்வேஷன் பத்மா. ஏன்னா நம்ம இதை பத்தி முன்னால ஒரு அளவுக்குள்ள சொல்லியிருக்கோம். நம்ம வந்து ஒரு ஹியூமனாய்டு தான் நான் பார்த்தது சொன்னோம். நீங்க சொன்ன அந்த செய்தியை நானும் படித்தேன்.
ம்.
காணொலிகள் வழியாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஒன் மில்லியன், அதாவது பத்து லட்சம் ஹியூமனாய்ட்ஸ் வந்து ஒரே இடத்துல நிக்க வச்சு அவங்க வந்து ஒரு காணொலி கொடுத்துருக்காங்க.
எஸ்.
அவருடைய நம்பகத்தன்மை எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் எல்லாருமே சொல்றது வந்து உலகத்துல இன்னைக்கு ரெண்டு நாடு தான் இது முன் முன்னோக்கி வேகமா போறாங்க. ஒண்ணு அமெரிக்கா, ஒரு சைனா.
ம்.
நமக்கு அமெரிக்காவுக்கு வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அமெரிக்கால வந்து நம்முடைய ஆட்கள் தான் நிறைய இடங்கள்ல டெக்னாலஜில இருக்கிறாங்க. நமக்கு அது கிட்டத்தட்ட அங்க அங்க எதுவுமே ரகசியங்கிறதே கிடையாது. இன்னைக்கு இல்லைனாலும் இப்ப வேணா சொல்ல மாட்டேன்னு சொல்லலாமே தவிர வந்துடும்.
ம்.
எங்க நமக்கு அதிகமான ஆபத்து அப்படின்னு சொன்னா சைனா. ஏன்னா நம்மளுடைய எல்லையை வந்து அவங்க பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
பல விதங்கள்ல வந்து நமக்கு வந்து பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர்கள். ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோல வந்து நமக்கு என்னைக்குமே வல்னரபிள் அவங்க. அதனால அவங்க இன்னைக்கு மிக வேகத்துல போயிட்டு இருக்காங்க.
ம்.
நாம வந்து இதை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வேகத்தை நம்ம பிடிக்கணும். உதாரணத்துக்கு இன்னொன்னு சொல்லலாம். இந்த மின்சார வாகனங்கள் அப்படின்னு சொல்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லும்போது உலகத்துல வந்து இன்னைக்கு அமெரிக்காவும் சைனாவும் தான் முன்னணியில இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சதவீதம் அங்க இருக்கிற வண்டிகள் எல்லாமே எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள். இந்தியாவில இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இன்னும் வந்து சிங்கிள் டிஜிட் தான், ஒற்றை இலக்கத்துல தான் இருக்கிறோம். ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் தான். இப்போ சைனாவுடைய எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோ காம்பனன்ட்ஸோ வந்து பெரும்பாலான யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லயோ அமெரிக்காலயோ வந்து தடை செஞ்சிருக்காங்க. ஏன்னா அது மார்க்கெட்டை ஃபிளட் பண்ணிடக்கூடாதுன்னு. அப்ப யூஸ்வலா இந்த மாதிரி நேரத்துல சைனா இல்லாத இடங்கள்ல இந்தியா தான் இது வரைக்கும் ஆட்டோமொபைல் செக்டார்ல செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி துரதிருஷ்டவசமா இந்த இந்த டெக்னாலஜி மாறினதுல நம்ம அந்த மார்க்கெட்டை வந்து இழந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை பத்தி பேசுறாங்க. அதே மாதிரி அது அதுக்காக இன்னைக்கு வந்து வேகமாக இந்திய ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி நீங்க தொண்ணூறுகள்ல ஒரு புரட்சி வரும்போது, கணினி புரட்சி வரும்போது உலகில் வந்து அதை அதிக அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டது இந்தியா முக்கியமான நாடு. அதுல தமிழ்நாடு வந்து முன்னணின்னு சொன்னா அது மிகையாகாது. அதே போல செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற இந்த பெரும் கடல்ல வந்து நீந்தி கடக்கக்கூடியவர்கள் இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆசை.
ம்.
அதை நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழிவகுக்கும் என நம்புறேன்.
எஸ் சார், நீங்க சொன்னது ரொம்ப ட்ரூ. சைனா இந்த விஷயத்த பண்றாங்கன்னும் போதே நமக்கு ஒரு பக்கம் ஒரு பதற்றம் இருக்கு. அந்த ஹியூமனாய்ட்ஸ் அது பாத்தீங்கன்னா அழகா தொப்பி, டி ஷர்ட், பேண்ட் ஷர்ட் எல்லாம் இதெல்லாம் போட்டு நடந்து போறது, மனுஷன் நடந்து போறானா மிஷின் நடந்து போதான்னு நம்ம சுத்தமா வித்தியாசப்படுத்தி பார்க்கவே முடியாது. சோ இன்னைக்கு இந்த எபிசோட்ல நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு சக்சஸ்ஃபுல் இயரா எல்லாருக்குமே அமையணுங்கிறது தான் நம்மளுடைய விஷஸ். சோ நீங்க ஏதாவது சொல்லிட்டு நம்ம முடிச்சிடலாம் சார்.
நன்றிங்க. முடிஞ்சா இன்னொரு தடவை நம்ம வந்து இந்த இந்த ஆண்டு முடிவதற்குள்ள சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Sure sir, thank you.